என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 13/10/2025 திங்கட்கிழமை நமக்கு திருவாதிரை நட்சத்திரம் மாலை 6:39 வரைக்கும் இருக்குதுங்க. அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பம். இந்த திங்கட்கிழமையில நமக்கு தேய்பிறை அஷ்டமி மாலை 6:19 ஆரம்பிக்கிறது. மறுநாள் 4:40 தேய்பிறை அஷ்டமி முடிஞ்சிடும். தேய்பிறை அஷ்டமி வழிபாடு சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பைரவர் வழிபாடு ரொம்ப சிறப்பு. அப்படின்னா இந்த திங்கட்கிழமை நமக்கு தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு சிறப்பாக கருதப்படுதுங்க. அதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேய்பிறை அஷ்டமி 6 மணி மாலை 6:19 ஆரம்பிக்கும் போது அதுல திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 6:39 தான் முடியுது. இந்த 6:19 மாலை 6:39 வரைக்கும் அதிசக்தி வாய்ந்த நேரமாக சொல்லப்படுதுங்க. அது என்னங்க அதிசக்தி வாய்ந்த நேரம்? திருவாதிரை நட்சத்திரம் கடைசி பாத முடிவு நேரத்துல இந்த அஷ்டமி ஆரம்பிச்ச அந்த காலத்துல பைரவரை வழிபட்டால் சர்ப்ப தோஷங்கள் நிவர்த்தியாகும், காரிய தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். ஏதாவது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு காரிய தடை இருக்கு அப்படின்னா இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கிறங்க. கண்டிப்பாக 100% என்ன 200% காரியம் வெற்றியாகுங்க. உங்க ஊருக்கு அருகாமையில பைரவருடைய ஆலயம் இருந்துச்சு அப்படின்னா, இல்ல சிவாலயத்துல பைரவர் சன்னதி எங்கேயாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக இருக்கும். அப்படி அந்த ஆலயத்தை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அன்று மாலை நீங்க 6 மணிக்கு கோவிலுக்கு போயிருங்க. செவ்வரளி பூ இல்லை அப்படின்னா வாசனையான ஏதாவது மலர் வாங்கி பைரவருக்கு சாத்திட்டு முடிஞ்ச வரைக்கும் 2 தீபம் அல்லது 9 தீபம் சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெயாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நல்ல எண்ணெய், சுத்தமான எண்ணெய் கிடைச்சா போதும். அந்த எண்ணெயை பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றுங்க. எப்பயுமே பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றும் போது அந்த அகல் என்பது கருப்பாகாம அந்த அகல் சுத்தமாக இருக்கும். நம்ம பிரார்த்தனையும் சீக்கிரமாக நிறைவேறும். அப்போ பைரவரை பார்க்க போகும்போது நீங்கள் ஏதாவது ஒரு நிவேதான பொருள் வாங்கிட்டு போகணும். முடிஞ்சா பைரவர் வாகனத்திற்காவது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டாவது வாங்கிட்டு போய் அங்கே படைச்சுட்டு வர்ற பக்தர்களுக்கு நீங்கள் அதை தானமாக கொடுக்கலாம். இல்லை அந்த இடத்துல பைரவர் இருந்தார், நாய் வாகனம் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப விசேஷங்க. இந்த மாதிரி ஒரு விசேஷமான நாள் வரும்போது தவற விடலாமா? அனைத்து விதமான காரிய தடைகளையும் நிவர்த்தியாக கூடிய அந்த நேரத்தை தவற விடாதீங்க.